ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் பாருங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் சமையல் வீடியோ போடுறேங்க. என்ன சமையல்னா பாருங்க. பாருங்க, வெண்டைக்காய் பொடி பொடியாக அரிஞ்சிட்டுங்க. பொடி பொடியாக அரிஞ்சு வெண்டைக்காய் வந்து வலுவழுப்பு தன்மை இருக்குது. அதனால் என்னென்னா எண்ணெய் கொஞ்சம் வடச்சட்டியில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனு இல்லைன்னா 2 ஸ்பூன் ஊற்றி நல்லா நல்லா வறுக்கணுங்க. வறுத்துட்டு அப்புறம் இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வெங்காயம் மிளகாயெல்லாம் அரிஞ்சு அப்புறம் மறுபடியும் காய் நம்ம வணக்கணும். பாருங்கள், ரசம் பாப்பாவுக்கு வந்து சளி பிடிச்சனால மிளகு ரசம் வச்சுருக்கேன் நான். ஒரே ஒரு மிளகா போட்டு மிளகு ரசம் வச்சுருக்கேங்க. பாப்பாவுக்கு சளி தான் அதிகம். பிறந்த நாள் வந்து நல்லா கேக்கு க்ரீமோடு சாப்பிட்ருப்பாட்டுக்கு. அதனால் சளி நல்லா பிடிச்சிருச்சுங்க. அதனால் பாப்பாவுக்கு மிளகு ரசம் வச்சுருக்கேன். அடுத்தது வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து வெண்டைக்காய் பொரியல் செஞ்சாச்சுங்க. வெண்டைக்காய் பொரியல் தக்காளி போடலைங்க. ஒன்றுனா வேணுன்னா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டால் நல்லா இருக்குது. அப்படியே வணக்கிறப்ப தண்ணி லேசாக ஊற்றுனீங்கன்னா போதும், ரொம்ப அதிகமாக வேண்டாம். லேசாக தொளிச்சு விட்டிங்கன்னா போதும், வெண்டைக்காய் நல்லாயிருக்கு. இப்போ வந்து சாப்பாடு வச்சாச்சு. நான் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த விசில் போட மாட்டேன். அடுப்பில் வச்சுட்டுங்க ஒரு 2 நிமிஷம் இதாகும்போது யார் இருந்தால் கூட வெளியே போயிடும். அதுக்கப்புறம் வந்து விசில் இப்படி போட்டேன்னா லாக்கு இருந்தாலும் சரியாயிருங்க. அதுக்கோசரம் அப்படி பண்ணுறேன். நீ பாப்பா வந்துடுவாங்க. நீ பாப்பா வந்துட்டான்னா அவளுக்கு சாப்பாடு போட்டு நான் கீரை இன்னைக்கு இல்லைன்ட்டாங்க, அதனால் சோளக்கருது போகணுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, லைக் பண்ணி விடுங்க. சமையல் வீடியோ போட்டால் யாரும் பார்க்க மாட்டேங்கன்னு தெரியும், இருந்தாலும் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி விடுங்க.